ஆவியினுடைய கனிகளினாலும் நம்மை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இதோ இந்த நேரத்திலே அப்பத்தின் வடிவிலே எழுந்தருளி, அஞ்சாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை ஆறுதல் படுத்தி, நம்மை தேற்றி, நம்மோடு உடன் இருக்கக்கூடியவராய், இதோ நமக்கு நம்பிக்கையால் நம்பிக்கையை கட்டி எழுப்பக்கூடியவராய் அப்பத்தின் வடிவிலே நம் ஆண்டவர் எழுந்தருளி வந்திருக்கிறார். அவரை உற்று பார்ப்போம். இதோ இந்த மாதத்தினுடைய முதல் நாள், ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை, நம்முடைய ஞானத்தந்தை புனித தேவ சகாயத்தினுடைய பாதம் பட்ட இந்த மண், ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த பூமி, இந்த இடத்திலே நீங்கள் ஆண்டவருடைய அருள் வரங்களை நாடி தேடி வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்களுக்கு பதில் தருவார். ஒப்புக்கொடுங்கள் சகோதரமே. நம்மை ஆட்கொண்டு வழி நடத்தக்கூடிய, நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய விருப்பத்தின் போல நம்மை வழிநடத்தக்கூடிய இந்த ஆண்டவரிடத்தில் அவரை புகழ்ந்து பாடுவோம். அனைவரும் எழுந்து நின்று அருங்கொடை நாயகரே என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே என்று சொல்லக்கூடிய இந்த பாடலை இணைந்து பாடுவோம். பாடல் புத்தகத்தில் பாடல் எண் 3, பக்கம் 2. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அருங்கொடை நாயகரே என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் திவிட்டாத மொழியால் என்னை என்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா.
அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியா தெவிட்டாத மொழியா என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தனலாய் உருமாற்றவா.
கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா.
அனலாய் தனலாய் உருமாற்றவா. அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தினுடைய புல் பூண்டுகள் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் உருவாக்கியவர். இது உருவாக்குகின்ற பொழுது அந்த பரிசுத்த ஆவி தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தது. இந்த உலகத்தை படைப்பதற்கு அடித்தளமாய், இந்த உலகத்தை படைப்பதற்கு ஆணிவேராய், இந்த உலகத்தை படைப்பதற்கு உந்து சக்தியாய் இருந்தது இந்த பரிசுத்த ஆவி. ஒப்புக்கொடுங்கள். வெறுமையான வாழ்வு, வெறுமையான வாழ்வு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதரமே, உன்னுடைய குடும்பத்திலே உன்னுடைய வாழ்க்கையிலே நீ வெறுமை என்று சொல்லக்கூடியதை உணர்ந்து கொண்டு இருக்கிறாய் என்று சொன்னால், ஆண்டவரே என்னையும் நிரப்பும், என்னுடைய குடும்பத்தை நிரப்பும், என்னுடைய வாழ்வை ஆசீர்வதியும் என்று சொல்லி அந்த ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடு. சகோதரமே, படைப்பினை ஆட்கொண்டு உயிரளித்தீர், தண்ணீரில் அசைவாடி புனிதம் தந்தீர். ஆண்டவரே என்னையும் ஆட்கொள்ளும் என்று சொல்லி இந்த ஆண்டவரிடத்திலே உங்களை முழுவதுமாய் ஒப்புக் கொடுப்போமா? படைப்பினை ஆட்கொண்டு உயிரளித்தீ, தண்ணீரில் அசைவாடி புனிதம் தந்தீ.
படைப்பினை ஆட்கொண்டு உயிரளித்தீர், சிவாய் புனிதம் தந்தீர்.
என்னையும் ஆட்கொள்ள வாருமையா, என்னையும் ஆட்கொள்ள வாருமையா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தனலாய் உருமாற்றவா.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா.
அனலாய் தனலாய் உருமாற்றவா,
அனலாய் தணலாய் ஒரு மாற்றவா.
அருங்கொடை நாயகரே என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. இதோ 30 ஆண்டுகள் தன்னுடைய பெற்றோரோடு தன்னுடைய உறவுகளோடு இந்த சமூகத்திலே வாழ்ந்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய 30வது வயதிலே யோர்தான் நதிக்கரைக்கு கடந்து போகிறார். என்னுடைய வாழ்வு இதுவல்ல, என்னுடைய வாழ்வை நான் மாற்ற வேண்டும், பணி வாழ்விற்காய் நான் திரும்பி செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய பணி என்பதனை உணர்ந்தவராய் யோர்தான் நதிக்கரை கடந்து போகிறார். திருமுழுக்கு பெறுவதற்காய் யோர்தான் நதிக்கரையிலே ஆண்டவர் இயேசு திருமுழுக்கை பெற்று யோர்தான் ஆற்றை விட்டு வெளியே வருகின்ற பொழுது வானம் திறக்கிறது. புறாவடிவிலே பரிசுத்தாவியானவர் இறங்கி விடுகிறார். இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி தந்தையாம் கடவுள் தன்னுடைய மகனாம் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்திய நாள் அந்த நாள். இதோ நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அந்த இறை பணி செய்வதற்கான அந்த ஆர்வம், உள்ளங்களில் இருக்கக்கூடிய அந்த பணி வாழ்விற்கான உந்துதல் தரக்கூடியவர் ஆவியானவர். இதோ ஆண்டவர் இயேசுவை பணிவாழ்விற்காய் உந்தித்தள்ளி அந்த பரிசுத்த ஆவி யோர்தான் நதிக்கரையிலே வெண் புறாவை போல இறங்கி வந்த தூய ஆவி நம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டும். இயேசுவை ஆட்கொண்ட அந்த பரிசுத்த ஆவி நம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒப்புக் கொடுப்போமா? ஆண்டவரே என்னையும் ஆட்கொள்ளும், யோர்தான் நதிக்கரையில் நீர் இறங்கி வந்தீரே பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் மத்தியிலும் நீர் இறங்கி வாரும் என்று சொல்லி ஒப்புக்கொடுங்கள். யோர்தானில் வெண்புறாவாய் இறங்கி வந்தீர், இயேசுவை ஆட்கொண்டு உயிர் தந்தீர்.
யோர்தானில் வெண்புறாவாய் இறங்கி வந்தீர்,
என்னையும் ஆட்கொள்ள வாருமையா,
என்னையும் ஆட்கொள்ள வாருமையா.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தனலாய் உருமாற்றவா.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் உருமாற்றவா,
அனலாய் தனலாய் உருமாற்றவா,
அனலாய் தணலாய் உருமாற்றவா.
அருங்கொடை நாயகரே என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. இதோ நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களுக்கு துணையாளரை அனுப்புவேன், அவர் உங்களை நிறை உண்மையை நோக்கி வழிநடத்துவார் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ அப்பத்தின் வடிவிலே நம்மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கிறார். அந்த வாக்குறுதியினுடைய அடிப்படையிலே ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்த பின்பாக பெந்தெகொஸ்தே நாளிலே நெருப்பு வடிவிலே பிளவுற்ற நாவுகள் வடிவத்திலே அன்னையும் அங்கு இருக்கக்கூடிய அந்த சீடரையும் ஆட்கொண்டு வழி நடத்தினார். இதோ அன்னை மரியாள் இணைந்திருந்து ஜெபிக்கின்ற பொழுது அன்னை மரியாளோடு சிதறி கிடந்த திருத்தூதர்கள் ஒன்றாக கூடி வந்து ஜெபிக்கிறார்கள். பல்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்கள், பல்வேறு கலாச்சாரத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள், பல்வேறு நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே ஒன்று கூடி ஜெபிக்கின்றார்கள். அன்னையோடு இணைந்திருந்து ஜெபிக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் நடுவிலே இறங்கி வருகின்றார். அன்னை மரியாள் எங்கிருக்கின்றாளோ, அன்னை மரியாளினுடைய பிரசன்னம் எங்கிருக்கிறதோ அங்கே பரிசுத்த ஆவி கிடந்து வருகிறது. ஒப்புக்கொடு. இதோ கத்தோலிக்க திருஅவையிலே பரிசுத்த ஆவியானவர் கிடந்து வந்திருக்கிறார். அன்னை மரியாளோடு இணைந்திருந்து ஜெபிக்கின்ற பொழுது சீடரை ஆட்கொண்ட அந்த ஆவியானவர் நம்மையும் ஆட்கொள்ள வேண்டும். பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் கூடியிருக்கக்கூடிய மத்தியிலே பரிசுத்த ஆவியினால் உள்ளம் தொடப்பட்டவர்களாய், உள்ளம் குத்தப்பட்டவர்களாய் அவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. திருத்தூதர் பணிகள் நூல் இதை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. அன்பு சகோதரமே, நீங்களும் உள்ளத்தினுடைய பரிசுத்த ஆவியானவர் கடந்து வர வேண்டும். என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவ கறைகளை ஆவியானவரே நீர் மாற்றும், என்னை புதுப்படைப்பாக மாற்றும், எனக்குள்ளாலே நீர் கடந்து வாரும், எனக்குள்ளே அசைவாடும், என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறி போகட்டும், என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி போகட்டும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறி போகட்டும், எல்லா சூழ்நிலைகளிலும் எனக்கு சமாதானத்தை தாரும், வாழ்விலே நிம்மதியை தாரும், நிறைவை தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவர் இதோ அன்று சீடரையும் அன்னை மரியாளையும் ஆட்கொண்டதைப் போல நம்மையும் ஆட்கொள்ளுவார். ஒப்புக்கொடு சகோதரமே.
அக்கினியாய் பெந்தெகொஸ்தே நாளில் வந்தீர், அன்னையும் சீடரையும் ஆட்கொண்டீர்.
பெந்தெகொஸ்தே நாளில் வந்தீர், அன்னையும் சீடரையும் ஆட்கொண்டீர்.
என்னையும் ஆட்கொள்ள வாருமையா,
என்னையும் ஆட்கொள்ள வாருமையா.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தனலாய் உருமாற்றவா,
ஆட்கொள்ளவா, என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தனலாய் உருமாற்றவா,
அனலாய் தனலாய் உருமாற்றவா.
அனலாய் தனலாய் உருமாற்றவா.
அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா.
அருங்கொடை நாயகரே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை என்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தனலாய் உருமாற்றவா.
ஆட்கொள்ளவா, என்னை ஆட்கொள்ளவா, அனலாய்
கரங்களை விரித்து ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போமா? குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தேவைகள், உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான விண்ணப்பங்கள் இதோ அந்த ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம்.
ஒரு
ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் ஆண்டவரே, என்னை வழிநடத்தும் ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்திலே நீர் அசைவாடும் ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை சந்தியும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த ஆண்டவரிடத்தில் நம்மை முழுவதுமாய் ஒப்புக் கொடுப்போம். இதோ புனித தேவசகாயத்தினுடைய வாழ்வை ஆசீர்வதித்தவர், புனித தேவசகாயத்தினுடைய உள்ளத்தை தொட்டவர், அவருடைய வாழ்வை ஆசீர்வதித்து அவருடைய புனித வாழ்க்கையை கொடுத்தவர், புனிதராக உயர்த்தியவர். இதோ இந்த இடத்திலே புனித தேவசகாயத்தினுடைய இந்த புண்ணிய பூமியிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஆவியானவர் நம்மையும் ஆட்கொள்ளுவார், நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை சந்திப்பார், நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஒப்புக்கொடு சகோதரமே, எல்லா விதமான தேவைகளையும் ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் பெரும் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்ல விவிலியம் சொல்லுகிறது. ஆண்டவரே இதோ கண்ணீர்களோடு, கவலைகளோடு, மனபாரங்களோடு இந்த இடத்துல, இந்த புண்ணிய பூமியில கிடந்து வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கும்படியா ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும். இதோ உள்ளத்திலே பல்வேறு விண்ணப்பங்களோடு இதோ இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை சந்தியும். குறிப்பாக இந்த நாளிலே, இந்த மாதத்தினுடைய முதல் நாள், இந்த மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை, இதோ இந்த ஆலயத்திலே, இந்த புண்ணிய பூமியிலே வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே, இதோ இந்த நாட்களிலே நாங்கள் வருகின்ற பொழுது புனித தேவ சகாயத்தின் வழியாக நன்மைகளை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே ஆசீர்வதியும். இப்பிள்ளைகளுடைய வாழ்வை தொடும் ஆண்டவரே, உள்ளங்களை தொடுவீராக. உள்ளங்களில் இருக்கக்கூடிய எல்லா விதமான விண்ணப்பங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். குடும்பத்திலே சமாதானத்திற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. எல்லா விதமான சமாதானத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீர் மாற்றி போடும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன். உலகம் தர முடியாத சமாதானத்தை தருகிறேன் என்று சொன்னவரே ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நிறைவான சமாதானமான வாழ்வை நீர் கொடுக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும், பலப்படுத்தும் ஆண்டவரே. படிக்கின்ற பிள்ளைகள் இறை ஞானத்தோடு படிக்க நீர் அருள் புரிந்தருளும். நோய் நொடிகளோடு இடத்திலே வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீராக. நோய் நொடிகளோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உடலிலே நலன்களை கொடுக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய குணமளிக்கக்கூடிய வல்லமை என் பிள்ளைகளை முழுவதுமாய் நிரப்பிட்டும் அநேகமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் நான் காணச் செய்வேன் என்று சொன்னவரே, என் பிள்ளைகள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் காணச் செய்வீராக. என் பிள்ளைகளினுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீர் எடுத்துப்படும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சமாதானமும் உம்முடைய மகிழ்ச்சியும் நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த அமைதி, நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி என் பிள்ளைகளை முழுவதுமாய் நிரப்பும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன். என் பிள்ளைகளினுடைய குடும்பங்களிலே நீர் கொண்டு வந்த சமாதானம் குடிகொள்வதாக. என் பிள்ளைகளிலே உள்ளங்களிலே நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த அமைதி நிறைவாய் தங்குவதாக. என் பிள்ளைகளுக்கு நிறைவான நிலையான மகிழ்ச்சியை கொடும். மகிழ்ச்சியான வாழ்வுக்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் நீர் மாற்றுவீராக. என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. என் பிள்ளைகளோடு நீர் உடனிருந்தருளும் ஆண்டவரே. என் பிள்ளைகள் வாழ்விலே சோர்ந்து போகாதபடி, வாழ்க்கையில வீழ்ந்து போகாதபடி உம்முடைய கரம் என்றுமாய் அன்பு பிள்ளைகளை தாங்கட்டும். என் பிள்ளைகளோடு நீர் உடனிருந்தருளும். உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய வரங்களினாலும் கனிகளினாலும் நீர் நிரப்புவீராக.
சோர்வுற்று போகாது. அஞ்சாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நானே உன் கடவுள் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்த அன்பின் கடவுளே, இதோ என் பிள்ளைகள் வாழ்வைக் கண்டு வாழ்வில் வரக்கூடிய தோல்விகள், இழப்புகள், பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், போராட்டங்கள் இவற்றைக் கண்டு துவண்டு போகாதபடி நீர் அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உடனிருந்து வழி நடத்தும் ஆண்டவரே, ஆட்கொண்டு என் பிள்ளைகளை நீர் அரவணைத்து காப்பீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அனைவரும் முழந்தாள் படியிட்டு மாண்புயர் கீதம் பாடுவோம்.
அருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்த்தும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.